திமுக கூட்டணிக்கு பின்னடைவா? இந்திய டிவி CNX கருத்து கணிப்பு. தமிழ்நாட்டில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெல்லப்போவது யார் என்பது பற்றி பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் லோக்சபா தேர்தல் தொடர்பாக இந்திய டிவி மற்றும் CNX நிறுவனம் இணைந்து நடத்திய கருத்து கணிப்புகளை வெளியிட்டுள்ளது. அந்த தேர்தல் கருத்து கணிப்பில் தான் சுவாரஸ்யமான தகவல் ஒன்றும் வெளியாகியுள்ளது. அந்த சுவாரஸ்யம் என்ன என்பதை இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
17வது மக்களவைக்கான காலம் வருகின்ற ஜூன் 16ஆம் தேதியுடன் முடிவடையும் நிலையில் 18வது மக்களவை அமைக்கப்படுவதற்கான மக்களவை தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி நாடு முழுவதும் 7 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. அதன்படி மக்களவைத் தேர்தலில் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. முதல் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இரண்டாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் 26ஆம் தேதியும், மூன்றாம் கட்ட தேர்தல் மே 7ஆம் தேதியும், நான்காம் கட்ட தேர்தல் மே 13ஆம் தேதியும், ஐந்தாம் கட்ட தேர்தல் 20ஆம் தேதியும், ஆறாம் கட்ட தேர்தல் மே 25ஆம் தேதியும், ஏழாம் கட்ட தேர்தல் ஜூன் 1ஆம் தேதியும் நடைபெறும் என்றும் இதன் வாக்குகள் எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகம், புதுச்சேரி உட்பட 21 மாநிலங்களில் முதற்கட்ட பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. அன்றைய தினமே தமிழகத்தில் காலியாக உள்ள விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தலும் நடைபெறுகிறது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக, நாம் தமிழர் என 4 முனை போட்டிகள் நிலவுகிறது. இதனால் அனைத்து கட்சிகளுக்கும் இடையே அனல் பறக்கும் பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தமிழக மக்களின் மனநிலை என்ன என்பது குறித்து இந்திய டிவி மற்றும் CNS நிறுவனம் இணைந்து கருத்து கணிப்பை நடத்தி வெளியிட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளில் திமுக கூட்டணி 32 இடங்களை பிடிக்கும் என தெரிவித்துள்ளது. இதில் திமுக மட்டும் 18 இடங்களில் வெல்லும் என சுவாரஸ்ய தகவலையும் வெளியிட்டுள்ளது. மேலும் காங்கிரஸ் 8 இடங்களிலும், பாமக 1 இடத்திலும், மற்ற கட்சிகள் 5 இடத்திலும் வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த மற்ற கட்சிகள் திமுக கூட்டணியில் தனி சின்னத்தில் போட்டியிடும் விசிக போன்ற கட்சிகளா அல்லது அதிமுக கூட்டணியில் தனி சின்னத்தில் நிற்கும் தேமுதிக போன்ற கட்சிகளா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அல்லது நாம் தமிழர் வெற்றியை பற்றிய கணிப்பா இது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தமிழகத்தில் பாஜக தலைமையிலான கூட்டணியில் பாமக, தமாக, பாரிவேந்தர் உட்பட சில கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. பாஜக மட்டும் 23 இடங்களில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறது. புதிய நீதி கட்சி வேலூர் தொகுதியிலும், இந்திய ஜனநாயக கட்சி பெரம்பலூர் தொகுதியிலும், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் சிவகங்கை தொகுதியிலும், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தென்காசி தொகுதியிலும் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகின்றன. அதே நேரத்தில் பாஜக அணியில் உள்ள முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பாஜக தலைமையிலான கூட்டணியில் பாமக, பாரிவேந்தர் உட்பட சில கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. பாட்டாளி மக்கள் கட்சி 10 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. காஞ்சிபுரம், அரக்கோணம், தர்மபுரி, ஆரணி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், திண்டுக்கல், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய 10 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. ஸ்ரீபெரும்புதூர், தூத்துக்குடி ஆகிய தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அமமுகவுக்கு திருச்சி, தேனி ஆகிய இரு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு அக்கட்சி வேட்பாளர்கள் குக்கர் சின்னத்தில் போட்டியிட உள்ளனர். தமிழ்நாட்டில் நயினார் போட்டியிடும் நெல்லையும் தமிழிசை போட்டியிடும் தென் சென்னையில் அவர்கள் வலுவாக இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு உள்ளதாக இந்த கணிப்பில் கூறப்படவில்லை. மாறாக ஆச்சரியமளிக்கும் விதமாக பாஜக கூட்டணியில் உள்ள புதிய நீதி கட்சியின் AC Shanmugam போட்டியிடும் வேலூரில் அவருக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாகவும், அதேபோல் pon radhakrishnan போட்டியிடும் கன்னியாகுமரி, annamalai போட்டியிடும் கோவை பாஜகவிற்கு வெற்றிக்கு சாதகமான தொகுதிகளாக இந்த கணிப்பு கூறியுள்ளது. மொத்தத்தில் இந்திய டிவி CNS கருத்து கணிப்பின்படி வரும் மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக பெரும்பான்மையான வாக்கு சதவீதத்தில் வெல்ல வாய்ப்பிருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.